நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம்.
உடைச்சா காசை வண்டி போடுங்க. நான் சுண்டல் வண்டி தந்து நீ துவக்க வண்டி.
துவக்கி வாங்கி தருவேன். சரி, வாங்க. 1000 ரூபாயா?
சரி, அப்படி வச்சுக்கோ. உன்னோட வந்து ஒன் பண்ணி தரணும். அதை உனக்கு இல்லாண்டே நான்.
ஆமா, இது வேற லெவல் மச்சான்.
மரவள்ளி பொரியல் அஞ்சு சாப்பிட நல்லா இருக்காங்க.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் மாதலுக்கு தான் வந்தாங்க. என்னத்துக்காக வேண்டாம், கெவி திருவிழாவை உங்களுக்கு காட்டுவோம்ன்றதுக்காக தான் வந்தாங்க. இது வந்து கிறிஸ்டியன்காரன் ஒரு மிகவும் மதிப்புக்குரிய திருவிழா. இந்த பட்டாசு எல்லாம் கொளுத்த வலிக்கிட்டுட்டாங்க. சனங்கள் எல்லாம் போய்க்கொண்டிருக்கு. பின்னாலேயே அந்த லைட் சிஸ்டம் பாருங்க, ரோட்டு ஃபுல்லாகவே லைட்டுகள் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக அலங்கரிச்சு கிடக்கு. அந்த காணொலியை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாகுக.
அன்புமிக்க சகோதரங்களே, நற்கருணை நாதருக்கு விழா எடுக்க எம் அனைவரையும் அன்னையாம் திரு அவை அன்போடு அழைத்து நிற்கின்றாள். இன்றைய நாளிலே நலம் தரும் நம்பிக்கையின் நாயகன் நற்கருணை ஆண்டவர் எனும் கருப்பொருளில் சிந்திக்க தியானிக்க அழைக்கப்பட்டுள்ளோம். உலக முடிவு வரை என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்றவர் இன்றும் அப்ப வடிவிலே எம்மோடு பிரசன்னமாக இருக்கின்றார். அன்னை மரியாளை போல் செபத்தில் நம்பிக்கை வைத்து ஆழமான விசுவாசத்தில் எமது குடும்பங்கள் திகழ வேண்டுமென்றும் அன்பை அடித்தளமாக கொண்டு வாழவும் திரு அவையோடு ஒன்றித்து பயணிக்கவும் பாவ அறிக்கை செய்து மனமாற வேண்டும் என்பது பற்றியும் தியானித்திருக்கின்ற இந்த நாட்களிலே இறைவனின் வார்த்தையை எமதாக்கி வாழ அழைக்கப்படுகின்றோம். எமது கிறிஸ்தவ வாழ்வின் மையமும் அடித்தளமுமாக இருப்பது நற்கருணையே. எம்மாவு சீடர்கள் அப்பத்தை பிட்கையில்தான் அவர்களின் கண்கள் திறக்கப்பட்டு இயேசுவை கண்டு கொண்டார்கள். எனவே இயேசு ஆண்டவர் நமக்கு விட்டு சென்ற அன்பு, பகிர்வு, தியாகம், நம்பிக்கை, விசுவாசம் போன்ற பண்புகளை எமதாக்குவோம். தாயாக தந்தையாக எமது வாழ்வின் எல்லாமுமாக இருக்கும் நற்கருணை ஆண்டவர் என்னை உண்பவர் என்றுமே வாழ்வார் என்று தனது விருந்திற்கு எம்மை அழைக்கின்றார். எனவே தகுதியான உள்ளத்தோடு இவ்விருந்தில் கலந்து கொள்ள எம்மை ஆயத்தப்படுத்துவோம்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதரங்களே, கிறிஸ்தவ வாழ்வின் மையமும் ஊற்றும் அடித்தளமாயிருப்பது நற்கருணை. இந்த நற்கருணையிலே நாங்கள் நம்பிக்கை கொண்டு வாழுகின்ற பொழுது, அந்த ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து வாழுகின்ற பொழுது எங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். எங்களுடைய வாழ்வின் ஊற்றாயிருக்கிற ஆண்டவர் எங்களை வழிநடத்த வேண்டும். எங்களுடைய அனைத்து தவறான வழிகளிலிருந்தும் எங்களை விடுவித்து, அன்னை மரியாள் சொன்னது போல அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று அவருடைய வாக்குறுதிக்கு ஏற்ப நாங்கள் வாழ இந்த நற்கருணை எங்களை வழிநடத்த மன்றாடும். இந்த நற்கருணை காட்டுகின்ற உயர்ந்த விழுமியங்களாகிய மன்னிப்பு, உறவு, பரிவு, இப்படியான உயர்ந்த விழுமியங்களை எங்களுடைய வாழ்வின் செயற்பாடுகளாக மாற்ற ஆண்டவர் எங்களை வழிநடத்த இந்த நற்கருணை திருப்பலியிலே மன்றாடுவோமாக.
எனக்கு நீங்கள் இப்படி கடற்கனால இந்த சிம்பிள் காட்டுற மாதிரி அந்த பப்ஸ்
இந்த பலி ஒரு புனிதமான பலி. இதை ஒப்புக் கொடுக்கின்றவர்களும் புனிதமாக இருக்க வேண்டும். எனவே எங்களுடைய பாவ நிலைகள், குற்ற நிலைகளுக்காக இறைவனுடைய இரக்கத்தை வேண்டி மனஸ்தாபப்பட்டு இந்த பலியை ஒப்புக் கொடுக்க நம்மை ஆயத்தம் செய்வோமாக.
கசியெல்லாம் இப்போ அந்த கல்யாண வீட்டை போட்டோக்காரன் வேற எப்படி
இப்போ இன்றைக்கு நாங்கள் கெவிக்கு வந்தனாங்க. கெவியை தாண்டி அன்னைக்கு இன்றைக்கு துவக்கு வாங்க கொண்டு வந்தாங்க.
துவாக்கு போல்ஸ் துவாக்கு தான் வேணும். அதான் வந்து மஞ்சள் போல்ஸ் போட்டு துவாக்கு தான் வேணும்.
துவக்கு தான் வேணும்.
எனக்கு ட்ரெயின் அந்த தண்டவாளம் வச்சா சின்ன சின்ன இந்த கேட்குற மாதிரி தெரியும்.
உங்களுக்கு எனக்கு பிபி பிபி
ஏன் அது ஏன் இந்த சவுண்ட் காணாது?
அசிங்கப்படுத்தக்கூடாது. சரி, அப்போ போறியா? வாங்குவோம். என்ன வாங்குவோம்?
என்னடா பட்டனோடா ஹொலிலேண்ட் அதான் புறேன்.
இது மைக்கேல் ஹோலிலேண்டோ.
சரி, அப்ப வந்ததா வந்தாடு டாக்குன்னு வா.
அது வசதியா. சரி வா, ஆள் ஆள் சிக்கிட்டு ஆளை கொண்டு
சரி வாங்க.
அதான்
போமா.
ஓ வாங்க வாங்க வாங்க.
வா. எங்கடா எங்கடா துவாக்கு? எனக்கு இது விருப்பம் இல்லை.
இதுகள் கொஞ்சம் பெரிய கடை போகலாடாக்கு.
அது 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 சரி வேற எனக்கு
அது சரி வேணாம். இப்படியா உள்ளுக்குள்ளால போவோமே. அங்கே எப்படியா போவோம்?
இதுக்குள்ளாலேயோ ஒரு வாரம் எனக்கு அந்த லேசர் லைட் போட ஞாபகம் இருக்கா?
இதுக்குள்ளாலையோ? அங்கே கிடக்கு என்ன? வாங்க.
அது வந்து 200 ரூபா தெரியும்.
எவ்வளோத்துக்கு?
200 ரூபா இப்ப எவ்வளவு ஆணுகள்? இது இல்லடா, இது இல்ல, இது இது ஏகே மாதிரி கிடக்கு.
அதை எடுத்து பார்க்கலாம் தானே.
உடைச்சா காசை வண்டி போடுங்க.
ஏகே மாய் கிடக்கு. ஏகே மாயில இதானையா ஏகே? என்னையா ஏகே தெரியாம இருக்கு.
அது அது நீ வடிவா தான் சொன்ன ஏகே மாதிரி தானே.
ஆ வேலையா இல்லையோ உங்களுக்கு? இதுகள் வேணாம்.
வேற போற அதான் நான் தேடுறேன்.
இங்கே இதே கேட்ட நீங்கள்.
இதான் இதான். இதுல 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 லைட் இல்லை.
இதுல லைட் இல்லை.
ஆனா இதுல லைட் குழி வரதான் பாருங்க.
பொலி வாடதான் போகணும் வேணா.
ஆ ஆ
அக்கா எவ்வளோ அக்கா இது?
1000 ரூபாயா?
சரி அப்படி வச்சுட்டு
அப்போ வச்சுட்டு வருவோம். அப்போ நீங்கள் அதுக்குள்ளே லைட்டு மூட்டினா தான் உங்களுக்கு வேணுமோ?
நான் சூர்யா கூட ட்ரெயின் ட்ராவல் பண்ணி 15 வருஷத்துக்கு மேலே போய் பண்ணிட்டு வரலாம்.
வாங்கிட்டு வரலாம். எவ்வளோ வாங்கிங்க?
200 ரூபா 200 ரூபா 200 150 அப்படி.
150 ரூபா.
லேசர் இல்லாத 150, லேசரோட 200 220 அப்படி விற்கிறாங்க.
150 என்ன 200 220. இது 1500 ரூபா போடாக்கு. இந்த லேசர்னா தலையில் எழுதி வைக்கிற போடாக்கு. இப்போ இந்த சட்டி வாழையை வாங்கிட்டு போங்க.
ம் சரியா வந்ததுக்கு நன்றி.
உங்கள் அவாக்கு உதவும் இல்லை, உங்கள் அவாக்கு தான் இந்த.
ஆர்டிஏ வாக்கு அந்த பக்கத்துல நீ பாயாசம் கேட்குறேன்.
ஓ பாயாசங்க போகும். இதில் ஒன்று வாங்கிட்டு போங்க. இது வந்து உங்களுக்கு
சரியா இந்த அந்த கப்புள்ஸ் போட்டோ எல்லாம் அடிச்சு தர மாட்டேன்.
அது லவ்வர்ஸ் டே முடிஞ்சுதானப்பா, என்ன கிடைச்சு.
அது என்ன முடிஞ்சேடா லவ்வர்ஸ்.
சரி இது நாம தேசிக்காய் வாங்குவோம். தேசிக்காய் அப்படி இப்படி இப்படி புளிக்கலாம்.
நீ தான் போடணும் என்ன, நீ தான் ஜூஸ் கடை திறக்க போறேன்
ஜூஸ் கடைகள் இதை இப்போ சொன்னேன் நான் அதை சொல்லியிருப்பேன்.
சொன்னேன். அடுத்த புது பிசினஸ் தொடங்க போறேன் வேலைக்கு.
ஓ அப்போ இஞ்சால கிடக்க கடையெல்லாம் கிடக்கு ஏன்னா.
150 ரூபா போட்டு
ஓ இது எல்லாமே வேறுங்க. சேல் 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 150 ரூபா.
பப்பி சேல்
எதை எடுத்தாலும்
எதை எடுத்தாலும் 150 ரூபா. மலிவு மலிவு. ஓடியாங்க ஓடியாங்க.
படிவ பாருங்க, கடைக்காரனே பேசாம இருக்கிறான், கடைக்காரனே பேசாம இருக்கிறான்.
என்ன ஓ கடைக்காரனே பேசாம இருக்கிறான். மலிவு மலிவு மலிவு. இன்னும் வேலையை சேர்ந்தாச்சு. மலிவு தம்பி வாங்குறியா? தம்பி வாங்க வாங்க வாங்க. 150 ரூபா 150 ரூபா 150 150 150.
அடிக்கன் போவாங்க.
அடிகன்போம். ஏ அப்படி அதான்
கதைக்கிறது டிஸ்டன்ஸ்ல போயிடும். ஆங்கில மாத்திட்டு போயிடுவாங்க.
பஸ் அங்கே அதுக்குள்ள 150 ரூபாய்க்கு இருக்குது. 150 ரூபா 250 ரூபாய் எல்லாமே இருக்குது.
250
நீங்கள் இன்றைக்கு வந்தாலும் வாங்கலாம். ஏன்னா இன்றைக்கு இரவு தான் வீடியோ போடுவேன். என்ன மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா தான் இந்த கடை தொகுதியை காட்டினாங்க. சரி அங்கால போய் அதான் நாளைக்கு இருக்காதானே, அங்கால போய் அண்ணன் இன்றைக்கு எங்களை சுண்டல் வாங்கி தர போல, அதையும் தொடர்ந்து பார்த்து வந்துருங்க.
நாளைக்கு இருக்காது.
சரி வாங்க வாங்க.
இப்படி இப்படியே சொல்லி சொல்லி இல்ல இதைத்தான் அப்ப அண்ணன் ஐஸ்கிரீம் பண்ணி தர போறார்.
அண்ணன் உசுப்பேத்தியாச்சு, இன்றைக்கு சுண்டல் வாங்கி தர போல. அஜய் இப்போ நாங்கள் கடை தொகுதியெல்லாம் பார்த்து நாங்களே கடைகள் அந்த துப்பாக்கி அது என்ன 1500 சொல்கிறேன்.
பார்த்து நாங்க நீங்க கடைசி வரைக்கும் துவக்க வேண்டியது இல்லை.
என்ன வாங்குறது? அப்போ வாங்கிறாங்க போட்டுது.
1500 ரூபா நீ ஒரு அண்ணனுக்கான நீ வேண்டி தந்திருக்கோம் நீ.
அண்ணனுக்காக வாங்கி தரலாம். இப்போ அண்ணன் தான் ஃபர்ஸ்டாக சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு சுண்டல் வாங்கி தரேன்னு.
சரி நான் சுண்டல் வேண்டி தந்து நீ ஏன் துவக்க வேண்டி தந்த?
துவக்கி வாங்கி தருவேன்.
சரி வா,
சரி வாங்க சுண்டல் வாங்கி சாப்பிடுவோம் வாங்க.
இது இதா எடுக்கணும்.
எங்கே வாங்குவோம்? இதில்
எங்க உனக்கு வேணும்னு சொல்ல அங்க வேண்டி தரேன்.
எங்கே பார்ப்போம். எங்கே யாராவது தெரிஞ்சாக்கள் நின்றாங்கன்னா நாங்கள் முதல் விடுவோம். என்ன சரியில்லை தானே, தெரிஞ்சாக்களை தான் நாங்கள் இன்னும் வளர்த்து விடணும்.
அப்ப தெரியாதாக்களை நீ வளர்க்க மாட்டேன்,
தெரியாதாக்கள் முதல் தெரிஞ்சாக்களை தான் என்ன வளர்க்கணும். இது என்ன கிடைச்சலாக்கள் முன்னுரிமை, அதைக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும்.
முன்னுரிமை. சரி
நாங்கள் வந்தது இன்றைக்கு வந்து கடவுளை பார்ப்போம். மற்றது இந்தியாவிலேயா சுண்டல்கள் ice cream ice cream ice cream வாங்கி தர மாட்டோம்.
சரி வா.
ஐஸ்கிரீம் வாங்க, ஐஸ்கிரீம்
உன்னோட வந்து ஒன் பண்ணி தரணும். அதை உனக்கு இல்லை நான் பண்ணி
வாங்கி கொடுக்க வேண்டிய ஆகலாது. ஐஸ்கிரீம் குடிக்க வந்துட்டோம். அண்ணன் செலவு தான் ஃபுல்லாகவே இன்றைக்கு அண்ணன் செலவு தான். அண்ணன் வளமையாகவே யாரை சரி எல்லாரையும் முடியுங்க.
அவரையும் சேர்த்து பிடிக்கலாம் படி. அவரும் கூட விசிறிகளா
ஆ நன்றி நன்றி நன்றி. நல்ல அண்ணையை காட்டு, அண்ணையை காட்டு.
என்ன அண்ணே பக்கத்துல வைங்க.
ஆ ஆ வாங்க அண்ணா. வணக்கம் அண்ணா. பேர் என்னண்ணா?
பேர் சுதாகரன்.
சுதாகரண்ணா. இப்போ நாங்கள் இந்த ஐஸ்கிரீம் குடிக்க வந்தாங்க, குடிக்கலாம் தானே?
ஓ, ஐஸ்கிரீம் கொடுக்க
ஆ ரைட்.
என்னதுக்கு
காசு தேவையில்லை தானே?
காசு பார்த்து தான் பார்த்துதான்.
பாதியில மிச்சம் வந்து அண்ணையிட்டே வாங்குங்க.
ஆ.
அண்ணா எங்களுக்கு சின்ன படியில் ரெண்டு படியால் பாதி அண்ணா கட்டுறாராம், பாதி நாங்கள் கட்டுவோம். சரி வாங்க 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 வாங்க.
அவன் அப்படி சொல்லலையே.
இல்லை அவன் சொல்லிட்டாருயா,
கண் கலங்கி
வாங்க. இன்றைக்கு எனக்கு நான் பாதி இல்லை முழுசும் கொடுப்பேன். ஏனண்டா அண்ணா தான் எங்கண்ட ஜாஃப்னா தனுஷ் அண்ணா அவருண்ட
சும்மா இரு. இன்றைக்கு அடி வண்டி தர போறான் போலடா.
இதை முன்னிட்டு வாங்கி தர போறார். எதன்னா பார்த்து அண்ணையை கேட்டு செய்வோம்.
ஏய், ஏன் எல்லாத்துக்கும் நோக்கம் சொல்றாரு?
ஓ
அண்ணையை கட்டுச்சோ அண்ணையை கட்டுச்சோ.
இல்லைண்ணா நீ தானே பேமெண்ட் கட்ட போற, நான் போய் ஏதாவது உனக்கு கேட்ட மாதிரி தானே.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சொல்றேன், அண்ணனுக்காண்டி நான் பேமெண்ட் கட்டுறேன்.
போட்டி வண்டி
அது சுண்டலும் ஐஸ்கிரீமும் நீங்க, துப்பாக்கி வந்து நான்.
ஆ ஆ சரி,
டேய் சுண்ட சாப்பிட்டு இதை சாப்பிடுவோம். உரைக்கு உரைப்பில் எடுவோம்.
ஓமா நீ அறிவானால் தான். முதல் சுண்டலை சாப்பிட்டுட்டு வாங்க. சுண்டல் சாப்பிடு.
கடைக்கு வந்துட்டேன்.
அது
அது பரவாயில்லைங்க, பக்கத்துல
திரும்பி போற சரியில்லை.
இல்லை, அது அங்கே நாள் தான் இந்த வடி, அது சிக்கல்.
ஆனா அடுத்த முறை வரைக்கும் டபுள் காசு.
இப்போ நாங்கள் அண்ணாண்ட செலவில் முதலே சொன்ன மாதிரி தான் அண்ணாண்ட செலவில் நாங்கள் இன்றைக்கி சுண்டலும் மற்றது ஐஸ்கிரீமுமே வாங்கிட்டோம். நீங்கள் என்ன குடிச்சீங்க?
கிரீன் சர்வர் இது இது
கிரீன் சர்பத்து. இது சர்பத்து இல்லையா, இது ஐஸ்கிரீம்.
இல்லை எண்டே இல்லையே இது.
இது உங்கண்ட இல்லை என்ன?
அப்படியா? சரி சரி.
உங்களுக்கு ரெண்டு வேணும்.
நீ தான் புற்று வர்ற வெறியாளா இன்னைக்கு நீயே பண்ணி சொல்லு.
ஆ
என்ன எப்படி இருக்குண்ணா?
பழமையா அவன் தானே பண்றான், அப்புறம் என்ன அவனே பண்ணி சொல்லுன்றீங்க.
அதான்.
ஆ
இப்படி எடுத்தண்ணா நம்ப மாட்டாங்களோ?
ஆனா நாங்க சொல்லாத சிக்கல்லாம் முடிஞ்சிடும்.
ஆ
நீ ஏன் சொல்லு.
என்னடா ஒன்று வாங்கி சாப்பிட்றேன்னு யோசிப்பியல், காசு இல்லை. அதான் உண்மை.
உண்மையா
அப்படி இல்லை அண்ணா அசிங்கப்படுத்தாங்க.
அவர்கிட்ட இருக்கு, எங்கள்கிட்ட இல்லை.
இல்லை இந்த ஃபுல்லாகவே அண்ணா தான் வாங்கி தர போல.
நார்மலா கேஷுவலா எல்லாரும் காசு போட்டு வேண்டியிருந்தாலே ஜோலி முடிஞ்சிருக்கும். அப்படியே அமர்ந்திருக்கும் பிரச்சனை.
ஓ
நீ அதுக்கே பாயிண்ட் பண்ற, நான் தான் நான் தான் நான் தான். நல்லா இருக்கிற குழம்பு
உங்களுக்கு என்ன பிடிக்குது?
இங்க நல்லா நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
ஏன் பிடிச்சிருக்கு?
ஆ மாங்காய் எல்லாம் போட்டிருக்கேன்,
இந்த மரவள்ளி பொரியலும் குழம்பு நல்லா
ம்
பீட்ரூட் போடல.
நல்லா இருக்கும்.
ஐஸ்கிரீமே குடிச்சு சுண்டலும் சாப்பிட போறேன். புதுவித அனுபவம் என்ன
ஓம் ஒரு நாளும் இப்படி சாப்பிடு
ஒரு நாளும் குடிக்கல, ஒரு காலம் குடிக்கல. நீ ஐஸ்கிரீம் சுண்டல் ஒன்றும் குடிக்கல இது வரைக்கும்.
ஒரே டைம்ல.
ஆ ஒரே டைம்ல நல்லா நல்லா இருக்கும்.
ஒரே டைம்ல சொன்னேன்.
எனக்கு இந்த இது பிடிச்சிருக்கடா, இந்த மரவள்ளி பொரியலும் குழம்பும் இருக்குல்ல.
அந்த வாழைக்காய் வச்சு எனக்கு தானே இதுக்குள்ள வராது.
எங்கடாக்கு இதோ
ஓ கொஞ்சம் தானே, கொஞ்சம் தானே. எப்படி நீங்கள் எடுக்கிறத பார்த்தா அங்கால அங்கால பக்கம் அங்கால பக்கம்
சரி காங்க
இல்லை. சரி சரி, அங்காளை பக்கம் எனக்கு.
அங்கால பக்கம். இது எனக்கு, இது எனக்கு.
சரி, இது உனக்கு.
ஒரு மாதிரி கிடாச்சு சின்ன சின்ன.
ஆனால் உண்மையா உரண்டி ஆளுக்காக
அப்படி என்ன உருண்டை என்னடா நான் வழங்கல.
நீங்கள் மட்டும் சாப்பிடாதே.
சரி, அப்படி இல்லை. அந்த ஏன்னா அந்த இது நல்லா இருக்கு மரவள்ளி பொரியல்.
அப்படி இல்லை, அப்படித்தான்.
தனியாக மரவள்ளி பொரியல் பண்ணியிருந்தா சூப்பராக இருந்தது.
கடலை என்ன
கடலைன்னு சொல்லாத. தப்பு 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 தப்பு.
வயலட் வயலட் சுண்டல் சுண்டல்.
சுண்டல் சொல்லு.
90s கிட்ஸா தெரிஞ்ச என்ன 2K கிட்ஸோட சேர்ந்து 2K கிட்ஸா மாத்தி. இது 2K kids தானேயா?
ஓ
ம் வயலட்.
நீ 90 கிட்ஸா?
ம்
பார்க்க தெரியலையே, பார்க்க தெரியலையே.
வெடிய படிய வெடிய படியா அப்ப என்ன அடுத்த கல்யாணம் உங்களுக்கு தான் போலையா?
என்ன அப்படி 18 வயது மாதிரி.
சரி, அக்காக்கு இருக்குடா.
ஜெப்னா தனுஷின் பிரமாண்டமான கல்யாணம். வருக வருக வரவேற்கின்றோம்.
இன்றைக்கு மாதல் போர்டர் தாண்ட மாட்டோம் போலாம் கிடக்கு.
அப்போ எங்களுக்கு ஒரு வீடியோ இருக்கு, எங்களுக்கு ஒரு வீடியோ இருக்கு.
ஆ பின்ன
உண்மையா அந்த இது இந்த மாங்காய் சுண்டல் இந்த மரவள்ளி பொரியல் அஞ்சு சாப்பிட நல்லா இருக்காங்க. அட இதுக்கு இதை போட்டிருக்கா பான்வடை, இந்த பான்வடை போட்டிருக்கு.
என்னன்னு சொல்ற இது? ஆ நீங்க சாப்பிடுங்க. ஏன்னா காசு கொடுத்தா நீங்கள் தானே.
அந்த அந்த சின்ன படியை முழுசி பார்க்குறப்ப எனக்கு இன்றைக்கு இந்த இப்படி ஸ்டாண்டு போகணும் மாயத்தை போட்டு சண்டை பிடிக்கிற வரைக்கும்.
சரி, இன்றைக்கு என்ன நோக்கத்துக்கு வந்த நீங்க? நானும் தொடங்க போறேன்.
ஏன்னா நாங்கள் 3 பக்கம் 3 கேமரா வச்சிருக்கிறோம்.
அதான்
என்ன லாபம் மேடம் மச்சான் விஷயம். இப்போ இன்றைக்கு நாங்கள் வந்தது காரணம் கெவி. ஏன்னா கெவிக்கு வந்த நாங்கள் அங்கே பூஜையிலெல்லாம் நடந்து மக்கள் நிற்கவே இடம் இல்லாமல் இருக்கேண்ணா.
சரி. ம்
அப்போ நாங்கள் சரி வந்த நாங்கள் வயிற்று மாதிரி அம்மன் ஒருக்கா பார்ப்போம். சரியில்லை தானே?
என்ன மாதிரி
வயிற்று மாதிரி அம்மன் வயிறு வயிறு பசி.
புது புது சொல்லலாம் கிடக்குடாவா.
சரி உங்கள் துவாக்கும். ஆனால் உங்கள் துவாண்ட ஃபேன்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கு ஆக்கலாண்ட?
நான் நிக்கத்தக்க நேரம் 9 பேர் வந்து உன்னோட காய்ச்சிட்டு போறான். சரி, நீ இது யூடியூப்ல ஓடுங்க, டிக்டாக்ல ஓடுங்க இந்த வீடியோ ரெண்டுலேயும்.
இது வந்து நான் ரெண்டுல
ஆ சரி, ரெண்டுமே உங்களுக்கு வேணாம்.
ம்
பரவாயில்ல. என்ன யூடியூப்ல உழக்க வலிக்கிட்டா போல நல்லா. அண்டை சொன்னாங்க சார், சண்டில் போய் ஒருத்தன் கோடிக்க புரள்றான்னு.
அது வேணாம் சொல்லிப்பான் வாங்க.
அவன் என்ன சேனல்?
2K சொல்லுவான் 2K.
2K சிலோன்ஸ்.
2K சொல்லுவோம்.
ம்
ஓகே ஓகே. அப்போ என்ன சேனல் பார்க்குறாங்க, என்ன சேனல் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க உங்களை சேனலுக்கு.
நான் ஐஸ்கிரீம் நல்லா இருக்கேன். ஓ மறக்காம அந்த ஆதரவை தாங்க.
ஆ சொல்லிவிடு.
அண்ணன் இந்த சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைபர் வந்து எங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தாங்க.
ஐடி
ஐடி வந்து Unkal Thuva 2K Ceylon.
2K சிலோன்ஸ்.
2K சொல்லுவோம். அப்படி அதுங்க அங்கே பார்க்குறாங்களுக்கு நீ சொல்லணும்.
அது எங்கே ஆக்கள் தெரியும் தானே. ஏன்னா எங்கே ஆக்கள் இல்லாமல் நான் இந்த இடத்துக்கு வர மாட்டேன்.
இப்படித்தான் ஒரு முறை சொல்லி சொல்லி ஒரு சாப்பாடு கடைக்கு போய் இருக்கிறேன்.
ஒவ்வொரு சாப்பாடுகள்.
நீங்கள் அந்த நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இல்லைன்ற மாதிரி.
கடைந்து வந்தாச்சு.
அதான்
ஆனால் உண்மையா ஐஸ்கிரீமை பற்றி என்ன சொல்றீங்க?
ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. ஓகே, இப்போ இந்த இடத்த இது ஓகேடா விளங்கு.
ஆ கிரீன் சர்பத் நல்லா இருக்கு.
இப்போ
நாங்கள் ஒரு கடைக்கு பெரிய ஷோரூம் எதிர்பார்க்காம இந்த இடத்துக்கு இந்த ஐஸ்கிரீம்
ம்
ரெண்டு காம்பினேஷன் சூப்பராக இருக்குல்ல, உரைப்பு மினிப்பும்.
நாங்கள் நல்லபடியில் இந்த
நீங்கள் சொல்ல வர
ரைட் அதண்டபடியா இது வந்து நீங்க எங்களுக்கு இது சைடிஷ், இது அது விளங்குதா?
நல்லா இருக்கு.
ம் ம்
உள்ளி முறுக்கையும் கடிக்க
அதான் கண்ண நேரமானா ஹெவியோட சாப்பிட்றாங்க கூட டைம் வரும் போல நடக்கிறான்.
அன்னமும் பானமுமாக வீற்றிருக்கிற இந்த ஆண்டவர் எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வலம் வந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய தேவைகளை நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். எங்களை காக்கிற ஆண்டவர் எங்களோடு இந்த வேளையிலே எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்து வேண்டுவோமா? இந்த உயிருள்ள நற்கருணை ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு கேட்கின்ற பொழுது எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுகின்ற ஆண்டவராக இயேசுவாக இருக்கின்றார். அந்த நம்பிக்கையோடு இந்த ஆண்டவரை நாங்கள் போற்றி புகழ்ந்து சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ப்பரிப்பிலே ஒருமித மனத்தோடு பங்கு பெற்றுவோம். இயேசுவே நற்கருணை நாதரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே நற்கருணை நாதரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே மரியாளின் மைந்தரே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
இயேசுவே
நாங்கள் உம்மை விசுவசிக்கின்றோம்.
இயேசுவே தாவீதின் குமாரனே, நாங்கள் உம்மை விசுவசிக்கின்றோம்.
இயேசுவே வாழ்வின் அடைக்கலமே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
இயேசுவே வாழ்வின் அடைக்கலமே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
இயேசுவே அன்பின் அரசரே, நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே அன்பின் அரசரே, நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே குணமளிக்கும் குமாரனே, ஒவ்வொரு குணப்படுத்தியருளும்.
இயேசுவே, குணமளிக்கும் குமாரனே, ஒவ்வொரு நோயாளியையும் குணப்படுத்தி அருளும்.
இயேசுவே நன்மையின் நாயகனே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசுவே பாவிகளின் அடைக்கலமே, எங்கள் பங்கு மக்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஞானத்தின் உறைவிடமே.
எப்படி இருக்கு பாருங்க, வானம் ஃபுல்லாவே அந்த புகை மூட்டமாக தான் கிடக்கு. அப்படி கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி கொண்டே இருக்கிறாங்க.
வருது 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 வருது.
இந்த மேல ஒன்று வருது பாருங்க. இந்தா அம்மா என்ன சவுண்ட் அப்பா,
சவுண்ட் லேட்டாக தான் வருது. சரி, அதிரது கிளிய பாருங்க எப்படி. ஐயோ, அந்த சவுண்ட் தான் வருது. நம்ம
உண்மையா வேற லெவலில் இருக்கு. நாங்கள் வெளிக்கிட்டுட்டோம், உங்களுக்காக வீடியோ போடணும்னு வெளிக்கிட்டுட்டோம். இப்போ டைம் வந்து என்ன டைம், ஒரு 10 மணி தாண்டிட்டேன்.
10:30.
சும்மா அந்த இடத்துல இருந்திருந்தா அது இருந்திருக்கு மேடம்,
ஓ, இங்க நின்று பார்க்க நல்லா இருக்கு. ஆனா வீடியோ வீடியோ ஐயோ, நேரில் பார்க்க ஐயோ புள்ள இருக்குதப்பா.
வேற லெவலுக்கு. இந்தா அம்மா ஓ புள்ள அடிக்குது. அதை தாண்டி என்ன புகை மூட்டம் தானே.
ஓ மூட்டா
என்னடா லட்சக்கணக்கில் வாங்கியிருப்பாங்களோ, கொளுத்து கொளுத்தணும் கோடியெல்லாம் வாங்கியிருக்கிறாங்களோ ஐயா.
லட்சம் லட்சம் என்னதை காணும்.
ஆட்டியானா அம்மா
ஓப்பா,
அம்மா இது வேற லெவல் மச்சான்.
சவுண்ட் லேட்டாக தான் வருது.
ஓ உண்மையா அவ்வளோ நேரம் கொளுத்தினாக்க இது வேற லெவலுண்டா. இப்பவும் புகை விட்டு போயில பாங்க. வானத்தை பார்த்தீங்கன்னாலே ஃபுல்லாவே புகை மூட்டமாக தான் இருக்கு.
கொளுத்துறாங்க கொளுத்துறாங்க கொளுத்தி கொண்டே இருக்கிறாங்களப்பா. அம்மா இந்த இரவுல வேறுங்க, இந்த இரவுலயே இவ்வளோ புகை தெரியுது வேறுங்க. அம்மா எங்கேயோ வீடு பத்தி எரிஞ்சமா. இந்த மேல ஒன்று போகுது, இந்த வருது வருது படிக்க போகுது. டாய்
இது சின்னன், கொஞ்சம் சின்ன ஆள், கொஞ்சம் சின்ன.
சத்தத்தை பார்ப்போம். அம்மாட்ட சரி.
சூப்பர். ரெண்டே தானே இப்படி கணக்க பார்க்க.
அம்மா
உண்மையாவே இரும்பு காத்துல இருக்கு.
இதெல்லாம் தீபாவளி போல.
தல தீபாவளி, தல தீபாவளி.
தீபாவளி தல தீபாவளி.
ஐயோ, புள்ள இருக்குதப்பா எனக்கு.
எப்படி இருக்கு ருகேஸ்வரன்?
சூப்பரா இருக்கு,
சூப்பரா இருக்கு.
சந்தோஷமா இருக்கும்.